ம்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகின்ற தொகுதி பெரம்பலூர் தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் நபர் போட்டியிடுறாரு, ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் அவர். ஸோ பாரிவேந்தர் சாருடைய வேந்தர் டிவியில் தான் நான் முத முதல் ரெண்டாயிரத்தி பதினேழுல டிவியில் என் மூஞ்சி வருது. உலக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இங்கே சேலமில் மகா சேனல்னு ஒன்று இருந்தது, மேட்டூர் சம்மந்தப்பட்ட சக்திவேல்னு ஒருத்தர் நடத்தினார் லோக்கல் டிவி. அதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் சேலம் லோக்கல் பாலிமர், சேலம் சிட்டிக்குள்ளே மட்டும் ஓடும் லோக்கல் பாலிமர் டிவியில் ராகு கேது பயிற்சி வீடியோலாம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நான் வந்திருக்கேன், மூணு தடவை வந்திருக்கேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழ் புத்தாண்டு, சாரி தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ் புத்தாண்டுல முதல் முறையாக நான் வந்து வேந்தர் டிவியில் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வரேன், ஒரு தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சி. அப்புறம் குரு பயிற்சி நிகழ்ச்சி, அதில் சந்திரசேகர் சார் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் நெறியாளராக நிகழ்ச்சி பண்ணார். அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஜிட்டல் டிவியில் உலகம் பூரா சேட்டலைட் டிவியில் வரேன். என் வாழ் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் அவர். ரெண்டு அந்த நோட்டு அவர் இந்த தொகுதியில் போட்டிடுறார். போன முறை அவர் ஜெயிப்பாருன்ட்டு அவங்க சன்னு அவங்க சன்னுக்கிட்ட இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரோடு ரெண்டு ரோடு எடுத்து கொடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மறுபடியும் வேந்தர் டிவியில் நிகழ்ச்சி கூப்பிட்டுருந்தாங்கன்னு போகும்போது ரவி சார் இருந்தார். அப்போ நான் சொன்னேன், சார் அப்பா கண்டிப்பாக ஜெயிப்பார், இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு. அப்போ அவர் நம்பவே இல்லை. ரவி சார் என்னப்பா நாலு லட்சம் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு ஜோசிகாரர் சொல்றாரு அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதாவது நம்ம அதுக்கு பின்னாடி உழைச்சிருக்கோம் அப்படின்றது ஆரம்பத்தில் யாரும் சொன்னா விளையாட்டத்தானே எடுத்துப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்போ கூட லாக்டவுனில் கூட ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் அப்போ ஃபுல் லாக்டவுன் அப்போ அவங்க சாருடைய பொலிட்டிக்கல் பிஏ ஜனான்னு ஒருத்தர் இருக்கார், ஜனார்த்தனா சம்திங் நல்ல பேர். அவர் எனக்கு கால் பண்ணி பேசினாரு. அவர் ஜாதகம் அனுப்பிச்சாரு. அவர்கிட்ட ஃபோனில் பேசின கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷம் பேசினாரு. அந்த அளவுக்கு சந்தோஷம். ஸோ அவரை பற்றி நான் தொகுதியில போடுறதுல ஒரு மகிழ்ச்சி. இவர் நேரண்ணாவோட சன்னு, இவரு நம்ம வாடிக்கையாளர். இவர் நேரடி வாடிக்கையாளர். அவங்க அப்பா ஒரு தடவை ஜாதகத்தை கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிகினிங்ல ஒரு தடவை வீட்டுக்கு வந்திருந்தாரு. சார் இங்க சேலத்துல ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. அப்போ வீட்டுக்கு வந்தாரு. அப்போ அண்ணா ஜாதகத்தை இவரோட ஜாதகத்தை கொடுத்தாரு. நான் அப்பவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். இப்போ நான் சொல்ல போற முடிவை. அதே மாதிரி சந்திரமோகன் சார் என்டி இவரு நமக்கு தெரியல, அண்ணா திமுக சார்பாக நிற்கிறாரு. இங்க நாம் தமிழர் கட்சியில தேன்மொழி அவங்க நிற்கிறாங்க. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேரண்ணா, நேரண்ணாவோட சன் அருண் நேரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சந்திரமோகன். இவங்க வந்து திமுக முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் சாருடைய ரெண்டாவது சன், கடைசி சன், யங்கஸ்ட் சன். இவர் பாரிவேந்தர் சார் எனக்கு வாழ்வு கொடுத்தவர்கள். தேன்மொழி அக்கா நாம் தமிழர் கட்சியில் நிற்கிறாங்க. ஸோ இதுல நான் வெற்றி பெற வாய்ப்புள்ள மூணு பேர்னு கணிச்சதுல மூணு பேரோட ஜாதகத்தை யார் யார் ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணோம்னா, நேரண்ணாவோட சன்னோட ஜாதகம் உண்மையான ஜாதகம் இருக்கு. இவரு டேட் ஆஃப் பர்த் அது பத்திர வேட்புமனு தாக்கல் பண்ணதுல இருந்த ஓட்டர் ஐடி பேன் கார்டை வச்சு எடுத்தேன். இது பாரிவேந்தர் சாருடைய ஒரிஜினல் ஜாதகம் இருக்கு. ஸோ இதுல நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாரிவேந்தர் சார் பார்ப்போம். சார் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னு காலை ஏழு மணிக்கு பிறந்தார், ஆத்தூர். பாரிவேந்தர் சாரோட ஜாதகம். ஸோ பாரிவேந்தர் சாரோட ஜாதகம் பார்க்கும்போது கீழே காலைல பத்து மணி மாற்றி சொல்லிட்டேன். பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் சிம்மராசி. ஸோ இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எங்கள் ஊர் சேலத்துக்காரர், சேலத்தில் தான் பிறந்தார், ஆத்தூர்ல. ஸோ இவர் சார் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து துலா லக்னம், லக்கணத்துக்கு நாலுல மாந்தி, ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது, லக்கணத்துக்கு எட்டுல குரு சனி, ஒன்பதுல சந்திரன் சூரியன் புதன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு. ஸோ இந்த ஜாதகத்துல எல்லா கிரகமுமே பலமா தான் இருக்கு. லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல மறையிறாரு, ஆறாம் இடத்துல குருவோட வீட்டுல செவ்வாய் இருக்காரு. குரு வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிட செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு. நீங்க மேலோட்டமா பார்த்தா லக்கணத்துக்கு ஆறுல செவ்வாய் கேதும்பீங்க. ஆனா செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்காரு, புதனோட நட்சத்திரம் செவ்வாய் வந்து ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. ரேவதி நட்சத்திரம் லக்கணத்திற்கு பதினோராம் வீட்டுல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது நட்சத்திரத்துல இருக்காரு. அப்போ இங்க கேது பலம் பெறுது. இங்க கேது வந்து பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். இங்க குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காரு. அப்போ கேது வந்து குருவோட நட்சத்திரம், செவ்வாயோட இருக்காரு. செவ்வாய் வந்து கேதுவோட நட்சத்திரம், சாரி செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம், புதன் வந்து கேதுவோட நட்சத்திரம். இப்படி இன்டர்லிங்கிங்ல எல்லாமே பலமா இருக்கு. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல குரு சனி சேர்க்கை இருக்கு. லாபஸ்தானத்துல சந்திரன் சூரியன் புதன். இங்க வந்து சூரியன் வந்து ஆட்சி பெறுது, அங்க புதனும் சேர்ந்திருக்காங்க. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீசம். ஸோ இங்க சுக்கிரன் நீசம்னு பார்க்க கூடாது. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு சூ கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. கேது சுக்கிரன் உச்சமடைகின்ற ராசியில இருக்காரு. ஸோ ஒரு அற்புதமான அமைப்பு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவர் கல்வியில தான் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி மட்டும் தான் தெரியும். மற்றபடி இவர் டிராவல்ஸ், இவர் தொட்ட எதுவுமே நஷ்டமாகாது. காரணம் லாபஸ்தானத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெறுவது. லாபஸ்தானத்தில் நின்ற கிரகம், லாப லாபஸ்தானத்தில் நின்ற சந்திரனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரம், புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவோட நட்சத்திரம். ஸோ எல்லாமே வந்து ஒரு அம்சமான ஒரு ஜாதகம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி சார்பா தசை புத்தி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டாரு. ஸோ அந்த தேர்தலில் இவர் தோல்வியை தழுவினார். அன்னைக்கு வந்து அதிமுக வேட்பாளர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வெற்றி பெற்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு நடந்த தசை இரண்டாயிரத்தி பதினாறு அப்படியே மூளை காரணம் ஆ இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு தசை நடக்குது. ராகு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் கூட சேர்ந்திருக்காரு. ராகுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்காரு. பலம் தான், பட் இவரோட பலமானவங்கனால தோத்துட்டாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுதி பெரும்பான்மையா தமிழ்நாட்டிலே நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சார். காரணம் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல புதனுடைய தசாபுத்தி இருந்தாரு. புதன் வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு, கேது ஆறாம் இடத்துல பலம். ஸோ அற்புதமான அமைப்பு. இப்ப ஜெயிப்பாரா அப்படின்னு பார்த்தா சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரன் புதன் தசையில சுக்கிரன் புத்தி நடக்குது. ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு கொண்டு வாங்க. இது கொஞ்சம் மேல இருக்கு, மேல ஆஹ் அப்படியே காரணம் மாட்டி கொண்டு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்காங்க. இந்த ஜாதகத்துல சந்திரன் வந்து சூரியனோட சேர்ந்திருக்கு. ஸோ இது வந்து இவர் அமாவாசையில் பிறந்தவர். அமாவாசையில் பிறந்தவங்க யாருமே ஆஹ் ரொம்ப புத்திசாலிங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இவங்க மனசுல இருக்கிறது யாருக்குமே தெரியாது, அந்த மாதிரி ஒரு சொல்லுவாங்க. ஸோ இங்க கொஞ்சம் இழுத்து விடுங்க. ஸோ இது ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் புதனோட சேர்ந்து சூரியனோட இருக்கு. இது வந்து அஸ்தங்க, அதாவது ஆஹ் அமாவாசை ஜாதகம். ஸோ இது ஒரு அமைப்பா இருக்கு. ஸோ நேரண்ணாவோட ஜாதகம் அவங்க சன்னோட ஜாதகத்துல பார்க்கும் பொழுது குரு தசையில சந்திர புத்தி நடக்குது. குரு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல நிக்குது. குரு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்காரு, சொந்த சாரத்துல இருக்காரு. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு, சனியோட சாரத்துல இருக்காரு. இவருக்கு சனி வந்து ஒரு நாற்பது வயசு ஆகுது. இவருக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல திக்பலம் பெறுகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஹ் திக்பலம் பெற்ற அமைப்போடு இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி இவருக்கு தசா புத்திகள் ரெண்டுமே சப்போர்ட் ஆகுது. கோச்சாரத்திலையும் பாத்தீங்கன்னா கோச்சார குரு ஜனனகால குருவை பாக்குறாரு, கோச்சார செவ்வாய ஜனனகால குரு பாக்குறாரு. அதாவது கோச்சார குரு பிறந்த கால அவருடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க செவ்வாயை பாக்குறதுனால இந்த ஜாதகத்தோட அவர் சற்று வலிமை கூடுகிறது. அதனால நம்ம கூற்றுப்படி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திரு நேரண்ணாவுடைய சன் அருண் நேரு அவர்கள் அவருக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஸோ அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பு தான் ஜாதகத்தில் காட்டுகிறது. ஸோ இதுல என்னன்னா ஒரு சங்கடமான நிலை எனக்கு என்னன்னா, இவர் அண்ணா, இவங்க அப்பா நமக்கு வேண்டப்பட்டவர், நம்மகிட்ட ஒரு முறை ஜாதகம் பார்த்த எல்லாமே நமக்கு வேண்டப்பட்டவங்க தான். ஸோ அவர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்கார், பாப்பார் பார்த்துட்டு இருக்கார். ஸோ அவருடைய சன் வந்து வெற்றி பெறுவார்ன்றது ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும் எனக்கு மற்ற தொகுதியில சில தொகுதியில இந்த மாதிரி ஏற்பட்டது. பட் எனக்கு அது ஒரு பெருசா கஷ்டமா தெரியல. பட் ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு. காரணம் என்ன வேந்தர் டிவிலையும் புதிய யுகம்லையும் மூஞ்சி என்னை காமிக்க வச்சார். புதிய யுகம்ல நான் வரலன்னா இன்னைக்கு மறுபடியும் கார் கம்பெனிலே தான் நான் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பேன். நான் யூஸ்டு கார் மேனேஜரா செவர்லெட்ல வேலை செஞ்சேன், அதுலேயே வாழ்க்கை முடிஞ்சிருக்கும்.
பட் இந்த அளவுக்கு இதில் நான் இன்னைக்கு இதில் ஃபேமஸ் ஆகவும் ஒரு வருமானம் வரவும் தான் நான் வேலையை விட்டுட்டு இதே ஃபுல் டைமாக பண்ணுற அளவுக்கு ஒரு தைரியம் எனக்கு வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போவேன், ஏழு மணிக்கு வீட்டுக்கு வருவேன். யாராவது ஃபேஸ்புக்கில் ரெண்டு பேரும் அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ரெண்டு மூணு பேர் பார்ப்பேன். திரும்ப ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டாங்கன்னா ஒரு பத்து பேர் காலையில காலையில் ஒரு நாலு பேர், சாயங்காலம் ஒரு நாலு பேர். இங்கே சேலத்தில் அம்மாப்பேட்டை, அம்மாப்பேட்டை கூட கிடையாது, சேலம் மட்டும்தான். அம்மாப்பேட்டை, வீராணம், மன்னார்பாளையம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு நான் இருக்கிற ஏரியாலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றுவாரத்தில் மட்டும்தான் எனக்கு தெரியும். இவங்க வருவாங்க, கொடுக்குற நூறுரூவா இரநூறுவா வாங்கி பார்த்துட்டு இங்கே அம்மாப்பேட்டிலேயே வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும். இவர் வேந்தர் டிவியில் நமக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் நான் வந்திருக்கேன். அப்படி வாழ்க்கை கொடுத்தவர் தோல்வி அடைவார்னு சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால இந்த தொகுதியில அருண் நேரு அண்ணா ஜெயிப்பார்னு மட்டும் சொல்றேன். ஸோ இந்த தொகுதியில பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அருண் நேரு அண்ணா அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது என்னுடைய ஜோதிட கணிப்பு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் மாதிரி பெரிய வாக்கு வித்தியாசம் இருக்காது. ஸோ ஒரு ஒன் லேக்லேருந்து ஒன் பாயிண்ட் ஒரு எண்பதாயிரம் ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிப்பாங்க. ஸோ அருண் நேரு அண்ணா அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது நம்முடைய ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக கணிப்பு. அருண் அண்ணா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் ஸ்ரீ ஜோதிட பாலாஜி ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்க நண்பர்கள் பெரம்பலூர்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க. அதே போல முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த திமுக அதிமுக எந்த கட்சியில இருந்தாலும் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா என்பதை வந்து இந்த வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சீரீஸ் வீடியோ போட போறேன். ஸோ அதை நீங்க பார்த்தீங்கன்னா அதை அதை மேட்ச் பண்ணி பார்த்தாவே உங்க ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா இல்லையான்றது ஒரு கிளாரிட்டி வரும். ஸோ அந்த வீடியோ எந்த விதமான கட்டணம் கிடையாது, யூடியூப்லேயே போட நீங்க பார்த்து நீங்களா புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அரசியலில் விஜய் பிரவேசம் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டீங்க, அதுக்கான வீடியோ ஆகஸ்ட்ல போடுறேன். இதெல்லாம் பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.